Welcome to Tummy Fills. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஹெல்த்தியான சாஃப்டான கீரை chapatti எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு ஏதாவது ஒரு கீரையை நல்லா உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கலாம்.
அப்படியே சாப்பிடணும்னா என்னடி?
அது கூட அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் துண்டு துண்டாக நறுக்குனது, அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், குட்டி குட்டி பெரிய வெங்காயமாக ரெண்டு எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள். இதெல்லாத்தையும் நல்லா கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எப்பயும் நம்ம chapatti க்கு பிணையிற அளவுக்கு நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சம் ஆயில் கலந்து பிணைஞ்சிக்கலாம். நார்மலாக நம்ம chapatti க்கு பிணையிற அளவுக்கு ரொம்ப சாஃப்டாகவே பிணைஞ்சு வச்சிடலாம். இது மேல் இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ இது மேல் பக்கம் ஆயில் தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமேட்டு இது மாதிரி தேய்ச்சி எடுத்து அடுப்பில் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த chapatti, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நான் வந்து வெங்காய பச்சடி வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து chapatti வந்து நிறைய பேருக்கு ஹீட்டு, அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி வெங்காய பச்சடி, தயிர் கலந்த வெங்காயத்தை வந்து தொட்டு சாப்பிடும் போது அந்த ஹீட் அது பேலன்ஸ் பண்ணும். அதுக்காக தான் நார்த் இண்டியன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி chapatti சாப்பிட்றப்ப நம்ம ஊரில் இருக்கும் போது ஒரு கப் தயிரும் வெங்காயத்தோட தான் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளும் ஹீட் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இப்போ நான் வெங்காய பச்சடி வச்சுருக்கேன். இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு chapatti சுட்டு தரும் போது வெங்காய பச்சடி சேர்த்து வச்சுத்தாங்க. இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்த்தியானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.